வாழ்வாளிப்போம். அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து நாம் ஞான வெளியில் ஞான சிந்தனை இல்லையா? அந்த ஞான சிந்தனை என்பது ஞானத்தை பற்றிய ஒரு அலசல், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. பொதுவா சமூகம் நினைத்திருக்கிற அந்த ஞான பார்வைக்கும் நம்முடைய ஞான பார்வைக்கும் நிறைய பேதங்கள் உண்டு. அந்த பேதங்களை நாம் கிளியர் பண்ணிக்கணும். எப்பவுமே வாழ்க்கையில் என்ன வேணும்னா டவுட்டே இருக்கக்கூடாது. If you have a single point of doubt, அதுவே உங்களை அழிச்சிடும். பெரிய டவுட் தான் வேணும்னு இல்லை, சின்ன டவுட் இல்லையா? சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சின்ன டவுட் தான், ஒண்ணுமே இல்லை. பையன் அம்மாட்ட கேட்கறான், அவனுக்கு ஒரு டவுட்டு, அம்மா இவரு தான் என் அப்பாவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவர் தான் எங்க அப்பாவா அப்படின்னு கேட்டா அம்மாங்க என்ன சொல்ல முடியும்? இவ்வளவு காலமா அப்படித்தானே சொல்லிட்டு வந்திருக்கிறா. அப்ப இவனுக்கு இப்ப வந்திருக்க டவுட்டு, ஆனா அவனுக்கு பொறுத்தளவுக்கு கேட்கறதுக்கு சின்ன டவுட்டு, பட் அவங்க லைஃபே கொலாப்ஸ் பண்ணிடும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். ஆனா இந்த மாதிரி சந்தேகங்களை நாம் என்ன பண்ணணும்னா எரெக்ட் பண்ணிடணும். சந்தேகம் வரணும். முதல் திங் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு டவுட்டே வரலைன்னா you are useless. நீங்க எந்த சிந்தனையும் கொள்ளவில்லை, எதிலும் அக்கறை செலுத்தவில்லை, எதிலையும் ஆய்வு நடத்தவில்லை என்கிற மாதிரி வந்தாதான் டவுட்டுங்கிறது உங்களுக்கு இருக்காது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுலையாவது ஒண்ணு போகும் டவுட் வரத்தான் செய்யும். டவுட் வரணும், வந்தாதான் அதை பற்றிய தாக்கம் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஞானம் என்பது என்ன பண்ணுதுன்னா நம்ம வாழ்க்கையை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. முதல் அதுதான். ஞானத்தை வச்சு இறைவனை அடைவோங்கிறதெல்லாம் செகண்டரி திங். உலகத்தை பொறுத்தளவுக்கு இறைவன் சொல்றதே ஒரு கற்பனை பொருளாகவே வைத்திருக்கிறார்கள். உடனே கேட்பான், காட்ட முடியுமா, நேரில் பேச முடியுமா, வேர் is இல்லையா, அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாருன்னு நீ பாத்தியா? You are telling lie. நீ சொல்ற ஃபேக்கை நான் எப்படி நம்புறதும்பா. நீங்க என்ன பதில் சொல்வீங்க? அப்ப அதுக்கெல்லாம் டைமிங் வேணும். அந்த டைம் சென்ஸு, அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸு, இதுக்கு பிறகுதான் அந்த சப்ஜெக்ட்ல நம்ம கை வைக்கணும். அப்ப அதுக்கு முன்னாடி நம்மளை அறிந்து கொள்வது, நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்வது என்பது ஃபர்ஸ்ட் பார்ட். ஞானத்துக்கு ரெண்டு பார்ட் இருக்குது, அதான் விண் மண்.
மண் பொருட்களை முதலாவது தெரிந்து கொண்டுதான் விண் பொருளுக்கு போகணும். மண்ணையே தெரிஞ்சிக்காம விண்ணுக்கு போனா அது பயன்படாது, உணர முடியாது. அது அந்தரத்துல வீடு கட்டி வாழ்ற மாதிரி இருக்கும். மண்ணை நீங்க வந்து கடந்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், எல்லாம் தெரிஞ்சு சொல்லிட்டீங்க, அதுல டவுட்டே இல்லைன்னா அதுக்கப்புறம் விண்ணை பத்தி நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயமும் உண்மையாகவே இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட சந்தேகம் ஒருத்தன் கேட்க வர்றான்னா அவன் மண் விஷயங்களை தான் வருவான். அப்ப அதை நீங்க கிளியர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்தாலே நீங்க விண்ணை பத்தி பொய் சொன்னா கூட நம்புவான். அவருக்கு எல்லாம் தெரியுதுப்பா, நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாருப்பா சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப நீங்க இதை கிளியர் பண்ணலைன்னா, இதையே அவங்க கரெக்டா சொல்லி வேணா அதை சொல்றான் அப்படின்னு உங்களை என்ன பண்ணுவாங்க, ட்விஸ்ட் பண்ணிடுவாங்க. சரி, அவங்களுக்காக இல்லை, நமக்காக. முதலாவது நம்ம மனசுக்கே நாம எப்படி இருக்கணும்னா உண்மையாக இருக்க வேண்டும், பொய் இருக்கக்கூடாது. நமக்கு தெரிஞ்சிருக்கா நம்ம வாழ்ற வாழ்க்கை சரிதானா, it's true, நமக்கு இது பயன் தருகிறதாங்கிறத முதல் கேட்கணும். அவ ஞானத்துல நாம எடுக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டு விஷயமாக இருக்கிறது. ஒன்று நம்மை சார்ந்த இந்த மண் வாழ்க்கை, இன்னொன்று இறைவனை சார்ந்த விண் வாழ்க்கை. அப்படி ரெண்டா பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது நம்மை சார்ந்த மண் வாழ்க்கை பற்றி பார்ப்போம். மண் வாழ்க்கை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த உடம்பு, இந்த அம்மா அப்பா, இந்த உறவு, இந்த படிப்பு, இந்த வேலை, இந்த சம்பளம், இந்த பொண்டாட்டி, இந்த பிள்ளை, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு நிறைய போய்கிட்டே இருக்கும். ஆசை ஒரு நாளும் அடங்காது, சாகுறது வரை உண்டு. அதுதான் இந்த மண் வாழ்க்கை. ஆசை முடிஞ்சிச்சுன்னா போயிடும். நான் தான் பல தடவை சொல்லியிருப்பேன், மனம் இருக்கும் வரைதான் மண் வாழ்க்கை. மனம் போயிடுச்சுன்னா மண் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அப்ப மண் வாழ்க்கையில மனம் இருந்து கொண்டே இருக்கும். அதை வந்து உங்களால அவாய்ட் பண்ணவே முடியாது. எப்படி வச்சிருக்கலாம்னா பிளெயின் ஸ்லேட்டா வச்சிருக்கலாம். You can ஸ்லேட்ல எழுத்துக்கள் இல்லாமல் பதிவுகள் இல்லாமல் வைத்திருக்கலாம் இல்லையா? சும்மா ஏனா தானு குப்பாளிக்கின்ற மாதிரி வைக்காம மனம் வந்து ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கலாம், ஃப்ரீயா வச்சுக்கலாம். ஆனா மனமே இல்லாமல் நான் இருக்கிறேன்னு சொல்ல முடியாது. எப்ப மனம் இல்லைனாலே உங்க உடம்பு கீழே விழுந்துரும். ஏன்னா உடம்பு மனதினுடைய தாக்கத்தை வைத்துதான் வாழ்கிறது. இந்த அட்ராக்ஷன் ஆஃப் ஃபோர்ஸ் எதை சார்ந்ததுன்னா மனதை சார்ந்தது, உயிர் அல்ல. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய நம்ம தப்பா சொல்லுவோம், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. உயிர் போய்த்தான் நீங்கள் மனப்பதிவுகள் போனாலே முடிஞ்சு போயிடும் வாழ்க்கை. உயிர் இருந்துகிட்டே தான் இருக்கும். உயிர் எங்க போகும்? அதை விட்டுருவோம், அந்த சப்ஜெக்ட் ஒரு பக்கம் வச்சிருவோம். அப்ப இப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது ஞானத்துல ரெண்டு பார்ட்னு சொன்னேன். ஒன்று இந்த உடல் வாழ்வோடு மண் வாழ்வை சார்ந்தது, இன்னொன்று விண் வாழ்வு இறை சிந்தனையோடு உள்ளதுன்னு வச்சுக்கலாம்.